திருவருள் சக்தி டிவி,
வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஆவணி அவிட்டம் என்பது உபகர்மம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஆரம்பம் என்று அர்த்தம். கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் பிராமண சமூகத்தின் குறிப்பிடத்தக்க சடங்காகும். இது பாரம்பரிய இந்து நாட்காட்டியின் படியில் சரவண பூர்ணிமா அல்லது முழு நிலவு நாளன்று அனுசரிக்கப்படுகிறது. ஆவணி அவிட்டம் என்ற சொல் தமிழ் மாதத்தை குறிக்கிறது மற்றும் அவிட்டம் 27 நட்சத்திரங்களில் ஒன்றாகும். ஆவணி அவிட்டம் நாளில் கடந்த வருடத்தில் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக ஒரு புனித சபதம் எடுக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் புனித மந்திரங்கள் உச்சரிப்பர். பிராமணர்கள் சூரிய உதயத்திலிருந்து புனித நீராடுவார்கள். ஆவணி அவிட்டம் என்று பிராமணர்கள் ஜனேயு அல்லது யஜ்பவித் எனப்படும் புதிய புனித நூலை அணிவார்கள். இந்த ஆவணி அவிட்டத்தின் மிக முக்கியமான சடங்கு மற்றும் இந்த நேரத்தில் வேத மந்திரங்கள் உச்சரிக்கப்படும். இது பொதுவாக ஒரு நதி அல்லது குளத்தின் கரையில் நடத்தப்படும். புதிய நூல் அணிந்த பிறகு பழையது ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கும் வகையில் நிராகரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு ஆவணி அவிட்டம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. ஆவணி அவிட்டம் வேதம் கற்கும் புதிய தொடக்கத்தை குறிக்கிறது. இந்து புராணங்களில் இந்த நாளில் விஷ்ணு பகவான் ஹயக்ரீவராக அறிவின் கடவுளாக அவதரித்ததால் இந்த நாள் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஆவணி அவிட்டம் யஜூர், சாம மற்றும் ரிக்வேத பிராமணர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆன்மீக அறிவுக்காகவும் முன்னோர்கள் வாழ்ந்ததற்காகவும் ரிஷிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாகவும் ஆவணி அவிட்டம் கொண்டாடப்படுகிறது. ஆவணி அவிட்டத்திற்கு மறுநாள் காயத்ரி ஜபம் கொண்டாடப்படுகிறது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.